Hello friends, welcome to GB healthy foods. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி அவரைக்காய் பொரியல். பொதுவாகவே அவரைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை நாம் வாரத்துக்கு ஒரு முறை இது மாதிரி செஞ்சால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதை பார்க்கலாம். முதல்ல நாம் கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதும் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு ஏன் சேர்க்குறோன்னா, நம்ம அவரைக்காய் பொரியல் சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நாம் ஒரு 3 காஞ்ச மிளகாவை சேர்த்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்குங்க. இது எல்லாம் ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நாம் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துப்போம். இது எல்லாமே வதங்கட்டும். கடலைப்பருப்பு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் துண்டு துண்டாக நறுக்கிய தக்காளியை சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த பொரியலுக்கு சுவை கொடுக்கறதே தக்காளியும் கடலைப்பருப்பு தான். இதை வந்து சேர்க்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும்னா கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ நாம் பொடியாக நறுக்கி வச்ச அவரைக்காவை சேர்த்துக்கோங்க. இதில் நாம் தண்ணி ஊற்றிலாம். இதை வந்து நாம் வேக வைக்க போகிறதில்ல. அவரைக்காயில் நாம் தண்ணி ஊற்றாம தான் செய்யணும். ஏன்னா தண்ணி ஊற்றிட்டா அதில் இருக்க சத்துக்கள் எல்லாம் நீராவியாக போயிடும். அதனால் தண்ணி ஊற்றாமல் செய்யுங்க. அப்போ தான் எல்லா சத்துக்களும் அதுலேயே இருக்கும், நம்ம உடலுக்கும் கிடைக்கும். இப்போ நாம் கேஸை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அவரைக்காவை கொஞ்சம் நல்லா வதக்கி வதக்கி விடுங்க, கரண்டி எடுக்காமல். அவரைக்காய் ஓரளவுக்கு வதங்கின மாதிரி தெரிஞ்சுதுன்னா இப்போ நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அதிகமானாலும் கரிக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் சாப்பிடவே முடியாது. அதனால் உப்பு சேர்க்கறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கிளறி இதை பாருங்க, இந்த மாதிரி கலர் மாறினதும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஹை ஃப்ளேம்லேருந்து ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இப்போ நாம் ஒரு 15 நிமிஷம் கழித்து கரெக்டாக திறந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த அளவுக்கு அவரைக்காய் நல்லா வெந்திருக்கும். அவரைக்காய் நல்லா வெந்தாதான் டேஸ்ட்டும் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, தேங்காவை துருவி வச்சுருக்கோம். அந்த தேங்காவை இது கூடயே சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்ததும் கேஸ் எரியக்கூடாது. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நாம் பொறுமையாக கொஞ்சமாக கலரி விட்டுக்கிறோம். இப்போ நமக்கு சுவையான ஆரோக்கியமான ஒரு அவரைக்காய் பொரியல் தயார். இதில் இருக்க தேங்காவும் நமக்கு நல்ல சத்து கொடுக்கும், அவரைக்காயும் நல்ல சத்து இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேணானே சொல்ல மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ஓகே பாய். நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோட நாளைக்கு பார்க்கலாம்.